வணக்கம் Kgf news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன முக்கியமான அப்டேட் என்னன்னா, UDID கார்டை பயன்படுத்தி ரயிலில் பயணம் செய்ய சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு ஒன்று தொடரப்பட்டுள்ளது. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் மத்திய அரசை இரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்குமாறு ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருப்பாங்க. ஏற்கனவே மத்திய அரசு UDID காட்டி கண்டிப்பாக பயணம் செய்ய முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. நாம் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் சார்பாக நாம் கேட்டுக்கிறது என்னென்னா, கண்டிப்பாக UDID கார்டை காட்டி ரயிலில் பயணம் செய்ய நீங்கள் ஏற்ற வழிவகை செய்ய வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் இந்த ரயில்வே பாஸ் பெறுவதில் பெரும் சிக்கலாக உள்ளது. அதை பெறுவதற்குள் நிறைய சிரமங்கள் படுகின்றனர். அதனால் நீங்கள் பஸ்ஸில் எப்படி தமிழ்நாட்டில் UDID காட்டி வந்து இலவசமாக பயணம் செய்கிறோம், அதே மாதிரி UDID காட்டி ரயிலிலும் பயணம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று நாம் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் சார்பாக மற்றும் பாதுகாப்பான உரிமை சங்கம் சார்பாகவும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு நிறைய விடைபெறுகிறேன். உங்கள் சுரேஷ்குமார்.